Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
அரகர சிவ சிவ சம்போ.
அரகர சிவ சிவ சம்போ, இந்த ஏறிந்த வம்போ, அரகர சிவ சிவ சம்போ.
பார்த்தாயம் மைத்துனா, தேவையா நமக்கு
கையினிலே தான் குழந்தை, ஆண்டவனுக்கோ இங்கே இந்த சோதனை, ஆண்டவனுக்கோ இந்த சோதனை.
கண்டிப்பா அப்படிங்கிற வாழ்த்து.
தெய்வமாகிய உங்கள் இருவருக்குமே இப்பேற்பட்ட சோதனை நேர்ந்து விட்டதா? இப்படியே விடமாட்டேன். இப்படியே விட்டுவிட்டால் எனக்கு தலையே வெடித்துவிடும்.
ஐயோ
ஆகையால்
இதை யாருத்தான் சொல்லி ஆக வேண்டுமே?
நாரதா,
சொல்லியா வேண்டுமா?
யாரிடத்தில் சொல்ல தேவையில்லை. இப்போதே பாட்டிருக்கிறாள் லட்சுமி. லட்சுமி பார்த்து சொல்லிவிட்டு வந்து விடுகிறேன்.
ஐயோ என் மனைவியா?
நாரதா,
பார்வதியை சென்று விடுகிறேன்.
நாரதா, நாரதா, வா நாரதா, வா நாரதா.
நாராயணன், உங்க கதை தான் நாரிங்க இது. என்னையா நார்தான் நார்தான் நீங்கிறீங்க?
நாரதா,
ரா,
வாருங்கள் இங்கே. உங்கள் இருவர் கரத்திலும் குழந்தை வர காரணம்
நீ சொன்ன கதை தான் ஐயா.
என்ன கதை? நான் என்ன கதை சொன்னேன்?
பட்டு போன மரத்திலே பால் சொரியுதுன்னு சொன்னேன்.
ஆமாம்,
அந்த அதிசயத்தை பார்க்கலான்னு என்ன அழைச்சின்னு வந்தேன்.
சரி.
பட்டு போன மரமா அது?
ம்,
பார்த்தேன், அவளோடு சேர்ந்து விட்டேன், இந்த குழந்தை பிறந்து விட்டது.
அப்படியா?
ம்.
சரி, இங்கு என்ன நடந்தது?
எனக்கு என்ன ஒரு தாய், ஒரு வாழை மரத்திலே இரண்டு குலை இருக்கிற ஒரு தாய், அங்கு இரண்டு குலையா இருந்தது.
ம், ஆமாம், என்ன இருந்தது?
அடா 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 அடா, அழகென்றால் அழகு, பேரழகு படைத்தவள்.
ஒரு சிவன் வர்ணிக்கிறார் பாரியா. அடோ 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 அடா,
நாரதா,
உன்னை பார்க்க எங்க இருக்கிற கோடான கோடி மக்கள்லாம் பார்க்கறாங்களோ இல்லையோ, மண்ணை மிதிச்சாலே புண்ணியன்னு வந்து போறாங்க.
உண்மை நாரதா, என்ன செய்வது?
ம், நீ செய்யக்கூடிய செயலாயுது என்ன செய்வதா?
நாரதா பேரா
செய்யறதெல்லாம் நீ செஞ்சுட்டு என்ன செய்வது என்று என்ன கேட்கிறீர்களா? சரி, யார் அந்த பெண்மணியானவள்?
யார் அந்த பெண்மணி அளவலா? நான் ஒரு பெண்ணை வாழ்த்தினேன், சென்று பக்தர்களுக்கு காட்சி கொடுக்க உரைத்த அல்லவா?
ம்,
அதோ
சுவாமி, சுவாமி,
யார்
நாரதா, தோகிராபா, இந்த பெண் தான், இந்த பெண் தான்,
இதா இது இந்த பெண் தான், இந்த பெண்ணு தான், இந்த பெண் தான் பட்டு போன மரம்.
யார் இந்த பெண்ணா?
இந்த பெண்ணே தான், இவள் தான்.
யார் இவளா பெண்? ஓ, இந்த பெண்ணோடு சேர்ந்தீர்கள், குழந்தை பிறந்து விட்டது.
இவளை தான் சேர்ந்த
என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அழகு.
யோ, மீண்டும் மீண்டும் வர்ணிக்கிறியா? வாருங்கள் இங்கே. சந்திரா, ஒரு புறமாக
சந்திரா
வாருங்கள் இங்கே.
நாரதா,
என்ன குழந்தை இது?
ஆண் குழந்தை.
ஆண் குழந்தை.
ஆமா,
இது என்ன குழந்தை?
என் கரத்தில் இருப்பதோ பெண் குழந்தை.
பெண் குழந்தை. ம், சரி.
இந்த மாதிரி யாரு?
வாருங்களேன்.
சுவாமி, நான் யார் என்று இவர்கள் இருவருக்குமே தெரியவில்லை. நான் யார் என்று எடுத்து உரைங்கள்.
தெரியவில்லையா? நான் சொல்லிவிடுகிறேன். பகவானே, ஈசா, இவள் யார் தெரியுமா?
நாரதா, யார்?
பெண்ணே,
இவள் ஒரு பெண்மணியானவள் கிடையாது.
என்ன உரைக்கிறார்?
விண்ணிலே தவழக்கூடிய சந்திரனாக திகழக்கூடியவன் இவன்.
ஐயோ
சந்திரனா?
ஒரு சாபத்தின் விளைவாக இங்கு பெண்ணாக வந்துவிட்டான். அவனோடு சேர்ந்தீர்கள், இருவருமே குழந்தை பெற்றெடுத்தார்கள்.
ஆம்பளை கூடயா?
ஏன் அப்ப தெரியலையா?
முதல்ல சொல்றது இல்லையா தானே?
ஆம்பளை ஆம்பளை சரி விளையாட்டையா இது?
சரி, நடந்தது நடந்து விட்டது. தாங்கள் மார்க்கத்தை சொல்ல வேண்டும்.
மார்க்கம் முறைக்கிறேன். ஏதோ குழந்தை பெற்றெடுத்து விட்டார்கள், பெயர் சூட்ட வேண்டாமா?
ஆமா, பேர் சுட்ட வேண்டும்.
ம் சரி,
உங்கள் நாவினால் சுட்டி விடுங்கள்.
அந்த பெயரை நீங்களே சொல்லி விடுங்கள் சுவாமி.
பெற்றெடுப்பது நீங்கள், பெயர் சூட்டுவது நானா?
நீதான்
சொன்னதே நீ தானே.
சரி, யார் சொன்னது நானு? அப்படியே அப்படியே மரத்தை விட்டு மரத்த மேலே சாசிருவோம்.
பட்டு போன மரம்.
வாருங்கள் இங்கே பகவானே. இதோ இருக்கும் சந்திரனுக்கும் இதோ இருக்கும் இந்த அரிக்கும் பிறந்ததால் இன்று முதல் இந்த குழந்தைக்கு ஹரிச்சந்திரன்.
ஆண்மகனுக்கு ஹரிச்சந்திரன் என்று பெயர் சுட்டு விட்டீர்கள்.
ஆமாம்,
என்னுடைய மைத்துனர் காலத்தில் இருக்கும்
இதோ மதி அணிந்த சந்திரனுக்கும் இந்த ஈசனுக்கும் பிறந்ததால் இந்த பெண் குழந்தைக்கு இன்று முதல் சந்திரமதி.
பிறந்ததா அந்த குழந்தைக்கு இன்று முதல் வாழ்க வாழ்க.
சந்திரமதி.
ஹரிச்சந்திரன் சந்திரமதி பெயர் சுட்டு விட்டீர்கள்.
ஆமாம், சூட்டி விட்டீர் குழந்தை.
குழந்தை கரத்தில் வாங்கி கொண்டால் போதுமே.
வாருங்கள் இங்கே. இந்த குழந்தைக்கு திருமணத்தை செய்ய வேண்டும்.
இது என்னையா?
குழந்தைக்கு திருமணமா?
ஆமாம், இதுதான் பால்ய திருமணம் என்று உரைப்பார்கள்.
என்ன உரைக்க நாரதா? அப்படி என்றால் புரியவில்லையே.
புரியவில்லையா? குழந்தை திருமணம்.
குழந்தை திருமணம்
ஆமாம், குழந்தை திருமணம் செய்ய வேண்டாமா? ஓ, நீங்கள் யோசிப்பதும் எனக்கு புரிகிறது.
சுவாமி, இதை பாருங்கள்.
ம்,
இவர்கள் இருவரும் என்ன உறவு, என்ன முறை வருகிறது?
ஆ, புரிகிறது எனக்கு.
அண்ணன் தங்கை அல்லவா?
அண்ணன் தங்கை எப்படி ஆவார்கள்?
ஆமா.
தாய் ஒருவள் தந்தை இருவரா? தாய் உறவோ நாய் உறவு? அந்த உறவெல்லாம் யாரு மதிக்கணும்? அந்த உறவை ஒரு பக்கம் விட்டு தள்ளுங்க.
விட்டு தள்ளு.
தந்தை உறவுதான் முக்கியம்.
அப்படியா?
ஆமா, என்ன அப்படியா?
சரி,
ஏன் உங்களுக்கு தெரியாதா? தந்தை உறவை வைத்துக் கொண்டால் போதும், தாய் உறவு தேவையில்லை.
அப்படியாகட்டும்.
இருமணத்தை திருமணத்தை செய்ய வேண்டாமா? செய்து விடுங்கள். நீங்கள் இருவரும் மாமன் மச்சனம் தானே.
ஆ,
மாலை மாலை மாலை.
மணமக்கள் வாழ்க.
நாரதா, இந்த பாலி திருமணம் முடிந்து விட்டது.
பகவானே, முடிந்துவிட்டது.
இனிமேல் நாங்க போகலாமா?
போகணுமா? வாருங்கள் இங்கே.
என்ன
இதோ இந்த சந்திரமதியானவன் கழுத்தில் மாங்கல்யம் உங்களுக்கு தெரிகிறதா பாருங்கள்.
மாங்கல்யமா?
ஆமாம்.
ஒன்றுமே தெரியவில்லையே, தெரியவில்லையே.
தெரியவில்லையா? சரி, உங்களுக்காவது சந்திரா,
தெரியவில்லையே.
சுவாமி, எனக்கும் தெரியவில்லை சுவாமி, தெரியவில்லை.
உனக்காவது தெரியவில்லையா? என்ன இது சோதனை! ஆனால் உங்கள் யாவர் கண்களுக்குமே தெரியாது.
தெரியாதா?
ஆமாம்.
என்ன உரைக்கிறாய்?
இந்த மாங்கல்யம் யார் ஒருவருக்கு தெரியும் தெரியுமா?
யார்?
யார்?
மாலையிட்ட மானாளன் அவனுடைய கணவன் மனைவிக்கு மாத்திரமே தெரியும்.
அப்படியா?
அப்படி என்றால் ஹரிச்சந்திரனுக்கு மட்டும்தான் தெரியும் என்று உரைக்கிறாய்.
இவருக்கு மட்டும்தான் தெரியும், வேறு எவருக்குமே தெரியாது.
ஓஹோ, இவை அத்தனையும் தேவ ரகசியமா?
தேவரகசியம் மட்டும் கிடையாது.
வேற என்ன சுவாமி?
இவர்கள் இருவரும் மின் பிறவியிலே கணவன் மனைவியாக வாழ்ந்தவர்கள்.
சுவாமி, முன் பிறவில் இவர்கள் இருவரும் கணவன் மனைவியா?
என்ன என்ன உரைக்கிறாய் நாரதா?
கணவன் மனைவியாக வாழ்ந்தார்கள்.
அது எப்படி?
அந்த சாபத்தின் விளைவாகத்தான் இந்த மாங்கல்யம் எவர் கண்களுக்கும் தேவர் மூவர் கண்களுக்கும் மானிட கண்களுக்கும் எவருக்குமே தெரியாது. மாங்கல்யம் சூட்டிய மானாளனுக்கு ஒருவனுக்கு மட்டுமே தெரியும் என்பதே சாபத்தின் விமோச்சனமாகும்.
ஆகட்டும் சுவாமி.
எப்படி தெரியுமா?
எப்படி?
காசி நாட்டை ஆண்டு வரக்கூடிய காசிராஜனுடைய மகளானவள் மதிவதனி என்ற ஒரு பெண் பிறந்தாள். பிறந்தால் வளர்ந்தால் பருவ மங்கையானால் திருமணம் ஒன்று செய்ய வேண்டும் என்று அவனுடைய தந்தை ஏற்பாடு செய்து சுயவரம் ஒன்றை ஏற்பாடு செய்தார்.
அப்படியா?
பிறகு
சுயவரம் ஏற்பாட்டிலே என்ன நிபந்தனை தெரியுமா?
என்ன?
என்ன
புலியோடு போரிட வேண்டும்.
அப்படியா?
புலியோடு போரிட வேண்டும்.
என்ன சுவாமி?
ஆமாம், புலியோடு போரிடுகிறார். யார் ஒருவர் வெற்றி பெறுகிறாரோ அன்னவருக்கே இந்த பெண்ணை தர வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அதனால் ஏனைய நாட்டு இளவரசர்களும் குவிந்தார்கள், போட்டியிலே கலந்து கொண்டார்கள். சுயவரத்திலே அனைவருமே தோல்வி அடைந்து விட்டார்கள்.
பிறகு அப்படியா?
எவருக்குமே வெற்றி கிடையாது. ஆமாம், மகத நாட்டை ஆண்டு வரக்கூடியவன் திருலோச்சனன் ஒரு இளவரசன் வந்தார்.
பிறகு என்ன நடந்தது? அப்படியா? இளவரசன்.
ஆமாம், அவர் வந்து அந்த புலியை அடக்கி புலியை வென்றதனால் அந்த பெண்ணை அவருக்கே திருமணம் செய்தார்கள். ஆமாம், மின் பிறவியில் திருமணத்தை செய்தார்கள். திருமணத்தை செய்தவர் என்ன செய்தார்? தன்னுடைய நாடு மகத நாட்டுக்கு அழைத்து சென்றால் மதிவதனியை சென்று கொண்டிருக்கும் தருவாயில் ஏழை நாட்டு இளவரசர்களும் பொறாமை வந்துவிட்டது. இப்பேற்பட்ட பேரழகு படைத்த மங்கை நமக்கு கிடைக்கவில்லை என்று ஒரு கோபம் கொண்டு சூழ்ச்சி செய்துவிட்டார்கள் அத்தனை இளவரசர்களுமே. என்ன சூழ்ச்சி தெரியுமா?
என்ன?
இந்த பெண்ணோடு இவன் வாழக்கூடாது, நமக்கு இப்ப கூட நமக்கு கிடைக்கலாம், யாருக்கும் கிடைக்கக்கூடாது, அந்த குணம் இருக்கு இல்லையா?
ஓ, இருக்கின்றது
அதே போன்று நமக்கு கிடைக்காத இந்த பெண் வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாது, இந்த திருலோச்சன் அடையக்கூடாது என்ற காரணத்தினால் மறைமுகமாக இருந்து வாளை எடுத்து வெட்டி வீத்து விட்டார்கள்.
காரணத்தினால் பிறகு
கட்டி மனையோடு வாழவில்லை,
வெட்டி வீழ்த்து விட்டார்கள், இறந்து விட்டான் திருலோச்சனன். ஒரே ஒரு நாள் கூட வாழவில்லை கணவனோடு. ஆனால் கணவனோடு வாழாத காரணத்தினால் தாய் வீடு செல்லலாமா? அவமானம். உயிரை விட்டாலும் விடுவேறே தவிர இனி ஒரு சனம் வாழ மாட்டேன் என்று மதிவாணன் என்ன செய்தால் தெரியுமா?
பிறகு என்ன செய்தான்?
உயிரை துறப்பதற்கு முடிவு செய்து கங்கை கரைக்கு சென்றால் கங்கையிலே சென்று தன் உயிரை மாய்த்துக் கொள்ளும் தருவாயில் தண்ணீரிலே சாரவாரம் செய்து கொண்டிருந்தார். தவக்கோலத்தில் ஈடுபட்டு கௌதம முனிவனார் அவர் இப்படி செய்து கொண்டிருந்தார். சிகையானது, மதிவானுடைய சிகையானது அவர் கரத்திலே சிக்கியது.
பிறகு பிறகு
ஆமா, சிக்கிய காரணத்தினால் சிகையை பிடித்தார், கொண்டு வந்து கரையின் மீது போட்டார்.
பிடித்து
மூச்சு தெரிந்தது. தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தினார். ஏன் வாழ்த்தினார் தெரியுமா?
ஏன்
எதற்காக?
அந்த பெண்ணை பார்த்தவுடனே புது மாங்கல்யம் தெரிந்தது அவர் கண்ணுக்கு. அதனால் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தினாள். கண் திறந்து பார்த்தால் மயக்கமுற்ற நிலையில் இருந்தால், சுவாமி, நானோ கட்டிய கணவனை துறந்து சாகலாம் என்று வந்தேன். இந்த நேரத்தில் என்னை தீர்க்க சுமங்கலி என்று வாழ்த்து விட்டீர்களே, எப்படி வாழ முடியும்? கணவன் இல்லாமல் எப்படி தீர்க்க சுமங்கலியாக வாழ முடியும்? இழந்து விட்டேனே என்று கதறினால், கண்ணீர் விடித்தாள். ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ உன்னுடைய புது தாலியை பார்த்து தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்துவிட்டேன். என்னுடைய வாக்கு பலிக்க வேண்டும். அதனால் என் பின்தொடர்ந்து என் ஆசிரமத்திற்கு வா. இப்பிறவியை கழித்து இப்பிறவியை மாண்டு மறுபிறவியை எடுக்குவானால் இந்த தாலி கட்டிய கணவனோடு நீ சேர்ந்து வாழ வேண்டும். அப்படி சேர்ந்து வாழும் தருவாயில் இவன் கட்டிய தாலி இவன் ஒருவனுக்கு மட்டுமே தெரிய வேண்டும் என்பதே வாக்கு. இப்பொழுது இவன் யார்? அரிச்சந்திரன்.
சந்திரன்,
இவள் யார்?
சந்திரமதி.
சந்திரமதி.
இப்பிறவிலே இருவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்.